துர்வாச முனிவர் பத்து மாதம் முடிந்து பஞ்ச பூதங்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தார். கொண்டு வந்து முடித்ததும் குந்தியை தன் பக்கத்தில் அழைத்தார். குந்திக்கு ஒரே பயம், பத்து மாதத்தில் ஏதாவது தவறு செய்திருப்போம் போல, எல்லா பஞ்சபூதங்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தவுடன் நம்மை அழைக்கிறாரே, ஒருவேளை நமக்கு சாபங்கள் கொடுத்து விடுவாரோ என்று குந்தி பயப்படுகிறாள். இந்த நேரத்திலே துர்வாச முனிவர் குந்தியை தன் பக்கத்தில் அமர வைத்துவிட்டு கமண்ட கமண்டலத்தில் இருந்து நீரை எடுத்து கொடுத்தார். குந்தியும் குடித்தாள். அவள் அந்த நீரை அருந்துகிற சமயத்திலேயே துர்வாச முனிவர் மாபெரும் மகா மந்திரம் ஒன்றினை சொல்ல தொடங்கினார். குந்தி அதை மனப்பாடம் செய்ய முயற்சிக்கவே இல்லை. ஆனால் துர்வாச முனிவருடைய அருளினால் தானாகவே அந்த மந்திரங்கள் அவளுடைய மனதில் அந்த இளம் பிராயத்திலே மனப்பாடம் ஆயின. எல்லா மந்திரங்களையும் சொல்லி முடித்தவுடன் துர்வாச முனிவர் சொன்னார், குந்தி, ஒன்றை நினைவில் வைத்துக்கொள், உன்னால் என்னுடைய மிகப்பெரிய தவம் முடிந்தது. அதற்கு பலனாக நான் ஒன்றை சொல்கிறேன். இந்த உலகத்திலே இந்த உலகமே புகழக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்களுக்கு நீ தாயாக வருவாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலே உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் உருவாகும் என்று சொன்னால் ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைத்து, தேவர்களை நினைத்து நீ இந்த நான் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை சொல்லிக்கொள். இந்த மந்திரத்தை நீ சொல்லி முடிக்கிற போது யாரை நீ மனதில் நினைத்தாயோ அவர்கள் உன் கண் முன்னால் நிற்பார்கள். எதற்காக நினைத்தாயோ அந்த துன்பத்தை முடித்துவிட்டு அவர்களின் வாரிசை உன் வயிற்றில் வைத்துவிட்டு செல்வார்கள் என்றார். இளம் பருவம், குழந்தை பிராயம், இத்தனை கடுமையாக துர்வாச முனிவர் சொல்லியும் கூட குந்தி அவற்றை விளையாட்டாக கேட்டுக்கொண்டாள். துர்வாச முனிவர் சென்று விடுகிறார். வசந்த காலம் வந்தது. குந்தி ஒரு நாள் அந்தி மாலை பொழுதிலே சூரியனை பார்த்தாள். ஏதோ சூரியனிடம் அன்றைக்கு ஒரு வேறுபாடு இருந்தது அவளுக்கு தெரிந்தது. ஓடி சென்று தன்னுடைய அரண்மனை மதிலின் மீது ஏறி அந்த சூரியனை பார்த்து நின்றாள். சூரியனை பார்த்தவுடன் அவளை மறந்து துர்வாச முனிவர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கினாள். விளையாட்டாகத்தான் உச்சரித்தாள். மந்திரம் முடிந்ததும் சூரிய பகவான் கண் முன்னால் தோன்றி நிற்கிறார். குந்திக்கு ஒரே ஆச்சரியம், யார் நீங்கள் என்று கேட்டார். நீ அழைத்ததற்காகத்தான் வந்திருக்கிறேன், என்னால் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்று சக்தியை கொடுத்து விட்டு சூரிய பகவான் சென்று விட்டார். திகைத்து போனாள் குந்தி. ஒன்றும் புரியவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று தெரிகிறது, அவள் உடலில் ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. அதை மட்டும் தெரிந்து கொண்டு அரண்மனைக்குள் ஓடி வந்து தன்னுடைய அறைக்குள் படுக்கையிலே படுத்துக் கொள்கிறாள். என்ன மாற்றம் என்பது அவளுக்கு தெரியவில்லை. சில மாதங்கள் கடந்தது. அவளுடைய உடல் காட்டி கொடுக்கிறது அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று. அவளுடைய பணிப்பெண், அதாவது போஜ்பூர் அரண்மனையில் மூன்று தலைமுறையாக இருந்த ஒரே பணிப்பெண் தாத்ரி.
வயதான ஒரு பணிப்பெண் அவள் வந்து சொன்னாள், குந்தி, நீ கர்ப்பம் தரித்திருக்கிறாய், நீ உன்னுடைய அறையை விட்டு வெளியே வராதே, இதை பார்த்தால் நம்முடைய அரண்மனை பெருமைக்கே அது இழுக்காக அமைந்து விடும் என்று சொன்னார். குந்தி, நான் என்ன செய்ய முடியும்? இத்தனை இளம் பருவத்தில் ஒரு கன்னிப்பெண் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று சொன்னால் இந்த உலகம் என்னை என்ன சொல்லும் என்று சொல்லி ஏங்கி போகிறாள். இளம் பருவம் சரியான திசையை நோக்கி பயணிக்க அவளை வழிநடத்தவில்லை. ஓடி சென்றாள். அரண்மனையினுடைய பாரம்பர பாரம்பரிய வைத்தியரை அழைத்தாள். அவரிடம் சென்று சொன்னாள், இந்த உலகிலேயே மிக பெரிய கொடிய விஷ விஷம் வேண்டும் என்று. வைத்தியர் கேட்டார், விஷமா? ஒரு இளவரசிக்கா? எதற்காக என்று. அவள் அங்கே சொன்னாள், துர்வாச முனிவர் தவத்திற்காக கேட்டிருக்கிறார், விஷம் வேண்டும் என்று. ஒரு பணிப்பெண்ணை அனுப்பி வைத்தால் அந்த பணிப்பெண் சென்று விஷத்தை கொடுத்தாள். குந்திக்கு ஒரே மகிழ்ச்சி, எல்லாம் முடிய போகிறது, இந்த விஷத்தை நான் குடிக்க போகிறேன், நானும் வயிற்றில் இருக்கும் குழந்தையும் இறந்து போக போகிறோம், இது யாருக்கும் தெரியாமல் நடக்க போகிறது, இனிமேல் என்னால் இந்த அரண்மனைக்கு எந்த இழுக்கும் வராது என்று மகிழ்ந்தாள். விஷத்தை குடிக்கிறாள். படுக்கையில் காத்திருக்கிறாள். அரை மணி நேரமானது, ஒரு மணி நேரமானது, மதியமானது, சாயங்காலமானது, இன்னும் அவள் மரணிக்கவில்லை. அவளுக்கு ஒன்று புரியவில்லை. வயிற்றில் வளர்வது சூரிய புத்திரன். சூரியனுக்கு இணையான விஷம் இந்த உலகத்தில், சூரியனையே அழிப்பதற்கு இனிமேல் எங்கே ஒரு விஷம் உருவாக முடியும்? வயிற்றில் வளர்ந்த சூரிய கரு அந்த விஷத்தை எல்லாமே தவிர்த்து விட்டது. அவள் மரணிக்கவில்லை. ஏங்கி போனாள். பத்து மாதம் கடந்தது. குழந்தை பிறக்கிறது. உடல் முழுவதும் கவசமும் காதில் குண்டலத்தோடு பிறக்கிறது. தாத்ரி வந்தாள். இந்த குழந்தை அரண்மனையில் இருந்தால் அது உன் பெயருக்கும் உன் தந்தை பெயருக்கும் ஆபத்தாக முடியும் என்று சொல்லி அந்த குழந்தையை ஒரு பேழை பெட்டியில் வைத்து அஸ்வநதியிலே விடுகிறாள். அஸ்வநதியில் குழந்தை மிதந்து செல்வதை பார்த்தவுடன் குந்திக்கு அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என்னதான் இளம் பருவமாக இருந்தாலும் குழந்தையை பெற்றவுடன் தாய்மை உணர்வு அவளை அறியாமல் அவள் மனதில் வந்தது. அந்த அஸ்வநதியில் தானும் குதித்து மரணிக்கப் போகிறேன் என்று ஓடினாள். தாத்ரி அவளை பிடித்து இழுத்து அரண்மனையில் அவள் அறைக்குள் சென்று விட்டாள். குந்திக்கு ஒரே கோபம். நான் எப்போதோ என்னுடைய குழந்தையுடன் சேர்ந்து இறந்திருப்பேன், நீதான் என்னை அழைத்து வந்து விட்டாய் என்ற கோபத்தில் தாத்ரியை பார்த்து சொன்னாள், இனிமேல் என் அறைக்குள் வரக்கூடிய உரிமையை நீ இழந்தாய், வெளியே செல் என்று அந்த பணிப்பெண்ணை அனுப்பினாள்.
வயதான அந்த தாத்ரி பணிப்பெண்ணும் வெளியே சென்று விட்டாள். குந்தி பல நாட்களாக அதையே யோசித்து யோசித்து அழுகிறாள். ஒரு நாள் உறங்கிக் கொண்டிருக்கிற போது அவள் கனவிலே பேழையிலே அவள் விட்ட குழந்தை தோன்றுகிறது. அந்த குழந்தை பேழை பெட்டியில் அஸ்வ நதியிலே மிதந்து செல்கிற போது ஒரு பாம்பு அந்த குழந்தையை தீண்டியதாகவும், அந்த குழந்தை அந்த கோபத்திலே அந்த நதியிலே நீந்தி வந்து குந்தியை அரண்மனையிலே பார்த்து, நீ எல்லாம் ஒரு தாயா, ஒரு தாயாக இருந்து பிறந்த அன்றைய தினமே எப்படி உன் குழந்தையை ஆற்றில் விட உனக்கு மனம் வந்தது என்று அந்த குழந்தை கேட்பதாக குந்தி கனவு காண்கிறாள். திகைத்து போய் எழுந்தாள். இவையெல்லாம் உண்மையாக இருக்குமோ? என் குழந்தையை பாம்பு தீண்டி இருக்குமோ? என் குழந்தை மிதந்து சென்ற பெட்டி கவிழ்ந்து என் குழந்தை இறந்திருக்குமோ? நான் ஒரு குழந்தையை பெற்று அந்த குழந்தையை நானே கொன்ற பாவியாக போனேனே என்று கதறினாள். இப்போது அவளுக்கு நினைவுக்கு வந்தது ஒரே ஒருவர் தான். அதே பணிப்பெண் தாத்ரியை அழைத்தாள். தாத்ரி, இப்போது நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டாள். தாத்ரி சொன்னாள், நீங்கள் என்னை அழைப்பதற்காகத்தான் நான் காத்திருந்தேன், ஒரு நல்ல செய்தியை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மீனவ மீனவனை அழைத்தாள். அந்த மீனவன் உள்ளே வந்தவுடன் தாத்ரி சொன்னாள், குழந்தையை பேழை பெட்டியில் மிதக்க விட்ட பிறகு அந்த பெட்டி எங்கே சென்று சேர்கிறது என்பதை பார்ப்பதற்காக ஒரு மீனவனை நான் விட்டிருந்தேன். அந்த மீனவன் பார்த்திருக்கிறான், அவன் சொல்வதை கேள் என்றான். அவன் சொன்னான், அம்மா, பேழை பெட்டி அஸ்வநதி வழியாக சென்று கங்கையை கடந்து சபரியாற்றிற்கு சென்றது. அங்கே அஸ்தினாபுரத்தினுடைய தேரோட்டியான அதிரதன் அந்த பேழை பெட்டியை எடுத்து தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். அதில் இருந்த அந்த கவசத்தையும் குண்டலத்தையும் அணிந்த அந்த அழகிய குழந்தையை பார்த்தவுடன் அதிரதனுடைய மனைவி ராதாவிற்கு தன் மார்பில் தானாகவே பால் ஊறியது. அதனால் இனிமேல் இந்த குழந்தையை நானே வளர்க்கப் போகிறேன் என்று அதிரதனும் ராதாவும் அந்த குழந்தையை வளர்க்கத் தொடங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னார். குந்திக்கு இப்போதுதான் மகிழ்ச்சி வந்தது. தான் பெற்ற குழந்தை ஏதோ ஒரு வகையில் எப்படியோ நலமாக உயிரோடு இருக்கிறது என்று அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். அதுதான் ஒரு தாயினுடைய பாசம். தாய்ப்பாசம் என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. எப்போது பார்த்தாலும் வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு பாசம் தாயினுடைய பாசம். வீட்டில் இருக்கிற போது நம்மிடம் முறையிடுவது போல தோன்றினாலும் கூட பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்கிறது என்று சொல்லி நாம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்றாலும் கூட ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் அவை அத்தனையையும் ஒதுக்கிவிட்டு நாம் சொன்னதற்கும் அரை மணி நேரத்திற்கு முன்பாக தன் பிள்ளையின் கல்வி தகுதியை தெரிந்து கொள்ள காத்து நிற்கக்கூடிய உள்ளம் தாயினுடைய உள்ளம். சாதாரணமானது கிடையாது தாயினுடைய அன்பு. அந்த அன்பு தான் அன்றைக்கு குந்தியிடம் இருந்தது.